இன்பமாகவே இசைக்கின்றோம்.
அயனுடன் மாலும் தேடி அன்புடன் காணாதின்பம் நயனமோன்றுடைய வேத நாயகன் தன்னை போற்றி உடன்தனை கொண்டாள் என்ற உரை மூவர் கதையை பாட கடகரி முகத்து வேலை கணபதி காப்புதாமே.
அப்படி அம்மம்மா
மாட்டிலே ஏறுவேசன் வரத்தினால் லிங்கம் வாங்கி கோட்டு மாதனத்தால் என்ற குமர்தனாதித்த நீழல் கேட்டதோர் படியினாலே இருபையாய் வரங்கள் வாங்கி முக்காட்டில் கோட்டையிட்ட காவியம் பாடுவோமே.
லிங்கம் வாங்கி அம்மம்மா
நொச்சியோடு பிச்சிக்கொடி நொடியருகே செவ்வந்திப்பூ பிச்சி மலர் போட்டு உன்னை பேணி தொழுவோருக்கெல்லாம் அச்சங்கள் காட்டாதே அரணிடத்தில் செல்லாதே மெச்சும் புகழ் படைத்த மெல்லி முத்தாரம்மனே.
செவ்வந்தி பூ அப்படி
ஊடை விளைந்தாலும் உள்வினைகள் செய்தாலும் ஓடேன் ஒளியேனம்மா உன்னடியே நான் அல்லவோ.
அம்மம்மா ஓ
பாடும் புலவருக்கு ஐவழிபாவம் செய்யாதே தேடும் மரகதமே செல்வி முத்தாரம்மனே.
அப்படி
கல்லை நம்பி கயம் வளரும் கயத்தை நம்பி மீன் வளரும் மின்னல் கண்டால் மழை பொழியும் வேலி நம்பி பயிரெழும்போ
மீன் வளரும் ஓ
பொன்னை கண்டால் பணம் பிரியும் பூவை கண்டால் வண்டுரையும் உன்னை நம்பி நாங்கள் இருந்தோம் உலகளந்த மாதாவி.
வண்டுரையும் ஏ
ஒரு முத்தே முத்தே உலகமெல்லாம் ஆளு முத்தே திருமுத்தோ இளம்பிறையோ தெய்வார்கள் போற்று முத்தி.
ஆண்டமுத்தே ஏ
வருமுத்தே ரகுராமா வலதுகரம் தரித்த முத்தே தேவி முத்தாரமே என்று சொன்னால் அடியனுடைய சூழ்ந்தவினை அகன்றோடி போய்விடுமே.
அம்மம்மா ஏ யா
உலகிதனில் ஒன்றாக நின்றே மாதாவி
உலகிதனில் ஒன்றாக நின்ற மாதாவே.
உள்பொருளும் நல்ல சோரி முத்து மாலை அம்மா. இறைவனுடன் உனதுடைய பிறவிகதை பாட
இறைவனுடன் உனதுடைய பிறவி கதை
பாடு
வேளையம்மா அடியனுடன் நாவில் உரை தாயே,
தாயே
நாவில் உரை சரசுவதி
தீ
நல்லவளும் நீதா.
ஆள்
எம்மனாவிலுரை சரசுவதி
ஈ ஆள்
நல்லவளும் நீதான்.
நஞ்சுண்ட அரனோடு வாதாடி வருவாய்,
வருவாய்
இனஞ்சுண்டரனோடு வாதாடி வருவாள்.
வாதாடி வாதாடி வந்தவளும் நீதான்.
நீதான்
வாக்கதிலே வந்தங்கு உதித்தவளும் நீதான்.
நீதான்
வாக்கினில வந்தெங்குதிப்பவளும் நீதான்.
வீரமகள் கலைமகள் புவி மகளும் நீதான்.
தாள்
வித்தை தெந்தொப்பொழுதும் ஆளுவதும் நீதான்,
நீதான்
எவித்தை தந்த பொழுதும் ஆளுவதும் நீதான்.
ஆளுவது நீ அல்லவோ
ஓ
அம்மை முத்தாரே.
ரே
அடியே நான் உனதுடைய பிறவி கதை பாட
அடியே நான் உனதுடைய பிறவி கதை பாட
சீரான புகழ் முத்து மாலை மாதாவே.
மாதாவே
செந்தமிழும் கவி ஞானம் தந்தருள்வாய் தாயே,
தாயே
செந்தமிழும் கவிஞானம் தந்தருள் வாய்தாயே.
தாயே
வந்தருள்வாய் என் தாயே. பைரவியோ நீதா.
இடாள்
வழுகாமலே சென்று வட்டம் தருவாய்.
வள்ளுகாமலே சென்று வட்டம் தருவாய்.
அழுகாத வில்லதிலே நாவாலிசை பாட
பாட
அழுகான வில்லதிலே நாவாலிசை பாட
பாட
நல்ல முத்தாரம்மன் கதை பாடலுற்றோமே.
மே யா
ஏ ஆ
முத்தாரம்மன் கதை படிக்க கதை படிக்க
கதை படிக்க
ஏ கதை படிக்க
முக்கணனே துணை வருவாய் துணை வருவாய்.
துணை வருவாய்.
ஏ முத்தாரமல் கதை படிக்க
கதை படிக்க
கதை படிக்க
ஏ முக்கண்ணனே துணை வருவாய் துணைவர்.
துணை வருவாய்.
அம்மை முத்தார் கதை படிக்க கதை படிக்க
கதை படிக்க
அம்மை முத்தார் கதை படிக்க
கே
எங்கள் அம்மை கதை படிக்க
முத்தாரம்மை கதை படிக்க
கே
பகவானே கதைக்குதகாய் கதைக்குத
கதை குதகாய்.
போடு போடு
போடு.
அசத்து அசத்து. ஹலோ,
அகத்திய மாமுனிவன் பொதிகை மாமலையில் உள்ள கெங்காஜலத்தை எல்லாம் ஒன்றாக திரட்டி அழகாக ஒரு கெண்டியில வைத்து தவம் செய்து கொண்டிருக்கின்றாராம்.
ஆமாமா சரி.
ஆமா.
பகவானை நோக்கி தவம் செய்யக்கூடிய நேரத்தில் கமண்டலத்திலே கங்காதேவியானவள் அடைபட்ட மாத்திரத்தில் மக்கள் உலகத்தில் தண்ணீர் இல்லாமல் பஞ்சத்தில் வாடி வருகின்றார்கள்.
நேரத்தில் சமயத்தில் ஆமா.
பார்த்த மக்கள் அனைவரும் தெய்வாதி தேவர்களிடத்தில் சென்று முறையிட, பார்த்த தெய்வாதி தேவர்கள் ஆண்டவனை நாடிய முறையுமிட,
சரி, ஆண்டவன் யாரிடத்திலே முறையிட்டார்?
அதாவது தன்னுடைய மூத்த மகனை அழைத்து சொல்லுகின்றார்.
என்ன சொன்னார்?
எப்பா, மக்களுடைய குறையை தீர்த்து வா என்று சொல்ல,
என்ன? ஆ,
சரி.
வேள முகம் படைத்த விநாயக பெருமான்
அண்டத்தை
ஆமா.
காவ.
காப்பதற்காக ஒரு அண்டங்காக்கை வடிவம் கொள்கிறாராம்.
ஆமாம்மா
காக்கா எப்படி சத்தம் போடும்?
ஆமாம்மா,
அந்த காக்கா மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டு
ஆ
ஆமா.
அப்படியே வருகிறார்.
காக்கா மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டு அப்படி எங்க வந்தார்?
ஆ அண்ணே, காக்கா மாதிரி வேடம் எடுத்தா காக்கா மாதிரி கத்தணும், அப்படிதானே?
ஆ கண்டிப்பாக. ஆமாம்மா ஆமாம்மா.
அப்பதான் அது காக்காக்கு அழகு. ஆனால் முனிவரை பார்க்கின்றார்.
ஆ
முனிவர் கடும் தவத்திலே இருக்கிறார்.
சரி.
இவரை எப்படி நாமல் சரி செய்வதுன்னு தெரியாமல் அப்படியே சிறகெடுத்து அப்படியே தட்டி போட்டு போறார்.
ஆமாப்பா. அதாவது கங்கையானவள் அடைப்பட்ட அந்த தட்டிவிட்ட நேரத்தில் கங்காதேவியானவள் கரை புரண்டு ஓடுகின்றார்களா?
நேரத்தில் ஆமா.
பார்த்த முனிவர் நினைக்கின்றார், இந்த கங்காதேவியானவள் இப்படி சென்றாள் என்று சொன்னால்
என்ன நினைக்கின்றார்?
ஒரு மங்கை பொங்கினாலே தாங்க முடியாது, கங்கை பொங்கினால் சும்மாவா?
ஆமாம்மா ஒருபோதும் தாங்க முடியாது அல்லவா?
அங்கே பெருக்கெடுத்து வருகிறது வெள்ளம்.
சரி,
இதை தன் கைகொண்டு அமர்த்த வேணுமே என்று சொல்லி ஏழு சப்தா சமுத்திரங்களாகவே பாவிக்கின்றார்.
வேண்டும் வேண்டும் என்று சொல்லி அடேங்கப்பா, அது எப்படி எப்படி என்ன தோன்றுகின்றது?
எப்படி என்று பார்த்தால், ஒங்கு சம்பு தீவு கப்பால் தீவு கப்பால்
தீவு கப்பால்
எம்மா தீவு கப்பால்
ஒன்றாங்கடல் உவர் கடலா
உவர்கடலா
ஒங்கு சம்பு தீவு கப்பால் தீவு
தீவு கப்பால்
தீவு கப்பால்
ஏ ஒன்றாம் கடல் உவர் கடலாம் உவர் க
உவர் கடலா கரைதனிலே இரண்டாம் கடல் தீவதிலே மோர்க்கடலா
தாங்கி சம்பு கரைதனிலே கருப்பு கடல் இரண்டாம் கடல் நதிய கொஞ்ச தீவதிலே மூன்றாம் கடல் மோர்க்கடலாம் நதியக்கரை கொஞ்ச தீவில்
தீவில்
குஞ்சத்தீவில்
நாலாங்கடல் தயிர் கடலாம்
கடலா
போடு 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 போடு.
ஆடிய மால் பள்ளி கொள்ளும் ஐந்தாங்கடல் பார்க்கடலாம் ஆடியதோர் மரகதத்தில் நல்ல தண்ணீர் ஆறாங்கடல் இத்தனையோ
பள்ளி கொள்ளும் பார்க்கடலாம் மரகதத்தில் ஆறாம் கடல்
திருக்கோ
சூழ்ந்திருக்கும்
எம்மா சூழ்ந்திருக்கும்.
ஏழாங்கடல் பெருங்கடலா
பெருங்கடலா
இத்தனையும்
சூழ்ந்திருக்கோ
சூழ்ந்திருக்கும்
இளங்கடல்
பெருங்கடலா
ஏழு கடலுக்கு அப்பாலே
ஏ அப்பாலே
எம்மா பாங்காலே.
ஏ
பருத்த சொர்ண பூமி தோன்ற
பூமி தோன்ற
போட் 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 போட்.
ஓ
அசத்து அசத்து.
பருத்த சொர்ண பூமியிலே பளிங்கு என்ற மலை வளர பளிங்கு மலை பக்கத்திலே மாணிக்க புற்றலும்ப மாணிக்க புற்றதிலே வசீகரமாய் நாகமுண்டா மாணிக்க புற்றதிலே
அம்மம்மா போடு விடாத அசத்து.
புற்றதிலே
எம்மா புற்றதிலே
வசீகரமாய் நாகமுண்டா நாகமுண்டா.
ஆழமுண்டா.
அசத்து அசத்து.
ஒன்றாங்கடல் உவர்கடல்,
இரண்டாம் கடல் கருப்பு கடல்,
மூன்றாம் கடல் மோர்க்கடல், ஐந்தாம் கடல் திருப்பாற்கடல்,
நான்காம் கடல் தயிர்க்கடல், ஆறாம் கடல் நல்ல தண்ணீர் கடல்,
இத்தனையும் சூழ்ந்திருக்கும் ஏழாம் கடல் ஏழு கடலுக்கு அப்பாலே ஒரு அழகான இருட்டு நாடு ஒன்று இருக்கிறது.
பெருங்கடல். ஆமா
அடேங்கப்பா.
இருட்டு நாடு பக்கத்திலே பருத்த சொர்ண பூமி தோன்றே பருத்த சொர்ண பூமியிலே பளிங்கு என்ற மலை வளர
சரி. ஆமாம்மா.
சரி.
பளிங்கு மலை பக்கத்திலே மாணிக்க புற்றெலும்ப
சரி.
ஆமா
மாணிக்க புற்று என்று சொன்னால் கரையான் புற்று, கரையான் புற்று என்று சொன்னால் என்ன இருக்கும்?
சரி. பாம்பு இருக்கும்.
கரையாம்பற்றுக்குள் கரையான் இருக்கும் அம்மா.
இல்லை அண்ணே, இந்த கரையான் கஷ்டப்பட்டு ஒரு கூடானது கட்டும்,
ஆ சரி.
ஆமா
அந்த புத்துக்குள்ள பாம்பு போய் குடியிருக்கும்.
அடேங்கப்பா.
அதுக்கு இருக்க இடமும் கிடைச்ச மாதிரி ஆச்சு, சாப்பிட்றதுக்கு சாப்பாடும் கிடைச்ச மாதிரி ஆச்சு, அப்படிதானே?
ஆமாம்மா. அடேங்கப்பா. அம்மா.
ஆனால் அங்கே வசித்து வருவது ஆணிப்பொன் பாம்பு.
சரி.
ஆணிப்பொன் பாம்பு தன்னுடைய அமிர்தகற்ப கலசத்தை ஈன்று வைத்து விட்டு செல்கிறது.
அமிர்த கற்ப கலசம் என்று சொன்னால் முட்டை என்று பொருள்படுகின்றது.
சரி.
அந்த அமிர்தகற்ப கலசத்தை யார் வந்து கண்டார் தெரியுமா?
ஆமா
யார் யார் கண்ணே?
அந்த அமிர்த கலசம் தன்னை ஆதிமுனி வந்து கண்டார்.
தமது திரு வருளாலே தான் எடுத்து ஏது சொல்வார்? நஞ்சிருக்கும் பாம்பு ஈந்த
இந்த
இந்த
நல்ல அமர்த கலசமேது
இது
நஞ்சிருக்கும் பாம்பு இன்
இந்த
பாம்பு ஈந்த
நல்ல மிர்த கலசமது.
இது
செஞ்சல் வளர் முனிவருக்கும் தேவருக்கும் ஆகாது.
ஹலோ
அஞ்சல் என்ற மந்திரத்தை ஆதிமுனி உருவேற்ற பிஞ்சுமதி தன்னை போலே
லீ
தன்னை போலே
பிறந்தாரே கன்னியர்கள்
பிஞ்சிமதி தன்னை போ
போலே
தன்னை போலே.
பிறந்தாரே அரக்கியர்கள்.
எர்கள்.
இப்படியாக அந்த
ஆமாம்மா,
ஆமா
அமிர்தகற்ப கலசத்தை ஆதிமுனி வந்து கண்டவுடனே நினைக்கிறார்.
நஞ்சிருக்கும் பாம்பு என நல்லவர்கள் கலசம் இது, செஞ்சல் வளர் முனிவருக்கும் தெய்வருக்கும் ஆகாது என்று சொல்லி ஐந்தெழுத்து மந்திரத்தை ஆதிமுனி உருவேற்றி பிஞ்சுமதி தன்னை போலே பிறந்தார்களாம் ஏழு அரைக்குமார்கள்.
ஆமா சொல்லி ஆமா
ஆமாம்மா, அது யார் யாரெல்லாம் என்று பார்த்தால்
நீலி நீலி என்றோரது நீலி நீலி என்றார்
என்றொரு தீ என்றொரு தீ
நீலி நீலி
என்றொரு தீ
நீலகண்டி என்றாரு நீலகண்டி
என்றொரு தீ என்றொரு தீ
நீலி நீலி என்றோருதி நீலி நீலி என்றோர்
ஒரு தீ என்றொரு தீ
நீலி நீலி என்றோருதி
என்றொரு தீ
நீலகண்டி என்றோருதி நீலகண்டி என்றோர்
என்றொரு தீ என்றொரு தீ
காளி காளி என்றோருதி
என்றொரு தீ
காளாஸ்திரி என்றோருதி
என்றொரு தீ
ஓடு
வள்ளி என்றோ
செல்வி என்றோ
வள்ளி என்றோ செல்வி மங்கையர்கள் தான் பிறந்தார்.
செல்வி என்றோ பிறந்தாள் செல்வி என்றோ
வல்வி என்றோ செல்வி என்றோ வல்வி என்றோ
செல்வி என்றோ
மங்கையர்கள்
தான் பிறந்தாள்.
அங்கே ஏழு கன்னிமார்களுடைய பெயர் என்ன தெரியுமா?
என்னம்மா நீ
நீலி, காளி, வள்ளி, மங்கை.
நீலகண்டி, காளாஸ்திரி, செல்வி, மடந்தை.
இப்படி ஏழு பெண்களுக்கு பெயர் சூட்டிவிட்டு
அம்மா
ஆமாம்மா
முனிவர் நினைக்கின்றார், பெண்கள் இருக்கக்கூடிய இடத்தில் நமக்கு என்ன வேலை, அதனாலே இங்கிருந்து புறப்பட வேண்டுமே என்று சொல்லி அவர் புறப்பட்டார்.
கண்டிப்பாக சரி. ஆமாம்மா,
இப்படி ஏழு பெண்களாக இருந்தவர்கள் இரண்டு கூட்டங்களாக பிரிந்து செல்கின்றார்கள்.
என்னம்மா சொல்லுகின்றார்கள்?
ஒரு கூட்டத்திலே நாலு பெண்கள், ஒரு கூட்டத்திலே மூணு பெண்கள்.
ஆமாம்மா,
அம்மா
நாலு பேர் சொல்றாங்க, அக்கா
ஆ
என்ன
பூலோக வாழ்க்கை உனக்கு பிடித்திருக்கிறதா?
எனக்கு பிடிக்கவில்லையடி.
ஏண்டி?
அதாவது எனக்கு இந்த பூலோகத்தில் வாழ்வதற்கே பிடிக்கவில்லை.
அதான் ஏன்னு கேட்குறேன்.
எப்பா, அதாவது பூலோகத்தில் வாழ வேண்டும் என்று சொன்னால் முதன் முதலாக திருமணம் முடிக்க வேண்டும்,
ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? சரி.
ஆமா.
குழந்தை குட்டிகள் ஈன்றெடுக்க வேண்டும், பணங்காசுகள் தேவைப்படும்.
ஓஹோ
ஆகையால் எனக்கு இந்த உலகத்து ஆசை வேண்டாம், வெறுத்து விட்டது.
ஓஹோ ஓ, பணம் சம்பாதிக்கிறதுக்கு உனக்கு பிடிக்கல.
ஆமா, கண்டிப்பாக.
சரி, இப்போ என்ன செய்ய போற?
அதாவது நான் அந்தர்மார்க்கமாக மறைந்து விடலாம் என்று நினைக்கின்றேன்.
சீக்கிரம் போயிரு.
ஆகட்டும் ஐயா, ஆகட்டும் என்று சொல்லி
ம்,
சொல்லி நான் வாழுறேன்.
நீ நீ வாழ்றியா போறியா? வாழுறியா? அப்ப நீ அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஆளு.
ஆமா
எடி, எனக்கும் வாழ பிடிக்கல.
அப்படி என்று சொல்லி நான்கு பேர்கள் அந்த மார்க்கமாகவே மறைந்து விட்டார்கள்.
ஆமா.
மூன்று பெண்கள் நினைக்கின்றார்கள், தங்கச்சி, அதாவது இந்த உலகத்தில் பிறந்து வாழ்ந்து வாழ்ந்து வருகின்றோம், உனக்கு ஏதாவது ஒரு ஆசை இருக்கின்றதா?
என்ன அக்கா? ஆமா. எனக்கா ஆசை இல்லாமல் இருக்குமா?
ஆ, ஒருபோதும் இருக்காதல்லவா? ஏன்னா அதாவது உலகத்தில் பிறந்து விட்டோம் என்று சொன்னால் எதையாவது சாதிக்க வேண்டும், அப்படித்தானே?
ஆமா.
உனக்கு என்ன ஆசை இருக்கின்றது?
ஆமா. எனக்கா கணவன் இல்லாமல் கை குழந்தை வேண்டும்.
ஆ, அடேங்கப்பா தங்கச்சி, எனக்கும் ஒரு ஆசை இருக்கின்றது.
என்ன என்ன ஆசை?
என்ன ஆசை தெரியுமா? புருஷன் இருக்கக்கூடாது, ஆனால் புத்திரனை மட்டும் ஈன்றெடுக்க வேண்டும்.
நல்ல ஆசைதான்.
அக்கா, உங்க உங்களுக்கு ஆசை இருக்கின்றதா?
என்ன? மாப்பிள்ளை இல்லாமல் மக்களை பெற்றெடுக்க வேண்டும்.
அக்கா, நம்முடைய வார்த்தைகள் தான் வேறு வேறாக இருக்கின்றது, எண்ணங்கள் ஒன்றுதானே.
என்ன? சரி, எல்லாம் ஒண்ணுதான்.
ஆமா.
ஆனால் ஒன்று, ஆடவர் துணையின்றி இந்த உலகத்தில் வரம் தர வேண்டும் என்று, குழந்தைக்கு வரம் தர வேண்டும் என்று சொன்னால்
என்ன?
சொன்னால்
ஆதி சிவன் அல்லாது வேறு எவராலே முடியாதல்லவா?
ஆமா.
அப்படி என்று சொல்லி இந்த பெண் மூன்று பேரும் எப்படி தவம் இருக்கின்றார்கள் என்று சொன்னால்,
ஆதிகரை கிடனாகிய சிவபெருமானை நினைத்து அரியபுரம் தவமிருக்கின்றார்கள்.
சரி, இவளுடைய தவம் வலிமையானது எப்படி எப்படி கண்ணே இருக்கின்றது?
காற்றடித்து மணல் வரப்பி மணல் வரப்பி
பீ
மணல் பரப்பி
கரையான் பற்றி எழும்பிடுமா எழும்பிடுமா
வீடுமா மா
காற்றடித்து மணல் பரப்பி மணல் பரப்பி
பீ
மணல் பரப்பி
அங்கே கரையம்புற்று எழும்பிடுமா எழும்பிடுமா
எழும்பிடுமா
ஏற்றமுள்ள செவிக்குரத்தில் எறும்புகள் போய்கொண்டு இருக்கும். மூக்கோடு முளைத்த புல்லு முதுசெவியில் கொடி வீச தூண்டமர கட்டி என்று கட்டி என்று
என்று
கட்டை என்று
சொரீராம புலி கேடுவா புலி கேடுவாய்
கடுவாய் வாய்
தூண்டமர கட்டை என்று கட்டை என்று
என்று
கட்டி என்று
சொரீராவு புலிகடுவாய் புலிகடுவாய்.
வாய்
காற்றடித்து மணல் பரப்பி கரையான் புற்று எழும்பி நிற்கிறதாம்.
ஏற்றமுள்ள செவி கொருத்தியில் எறும்பு போய் குடியிருக்குமா?
ஏற்றமுள்ள செவி குறித்தில் எறும்புகள் சென்று முட்டையிட்டு கூடு கட்டி வாழ்ந்து வருகின்றது.
ஆமா.
மூக்கோடு முளைத்த புல்லு முதுச்செவியிலே கொடி வீசுகிறதாம்.
கால் மாட்டில் முளைத்தவரும் தலைமாட்டில் சென்று பூச்சொரிய
தலைமாட்டில் முளைத்த மரம் கால் மாட்டில் பூசொரிய.
தூண்ட மரக்கட்டு என்று சொல்லி காட்டிலே வாழக்கூடிய புலி கடுவாய்கள் எல்லாம் அப்படியே சொரீராவி விட்டு செல்கிறதாம்.
அவ்வளவு தூரம் இந்த பெண்களுடைய தவ வலிமையானது இருக்கின்றது.
இப்படி பெண்கள் எல்லாம்
ஆனா ஆனால் இந்த பகவான் அதை ஏன் என்றும் கேட்கவில்லை, ஏறெடுத்தும் பார்க்கவில்லை.
சரி பார்க்கவில்லை.
ஆமா
பெண்ணின் குணம் பெண்ணிற்கு தானே தெரியும்
ஆமா.
நிச்சயமாக சரி.
என்று சொல்லியிருக்கிறாங்க. அதாத தாயான பார்வதியானவள் பரமனை பார்த்து கேட்கின்றாள், ஆண்டவா
ஏ பகவானே, இரக்கமில்லையோ சிவமே, இரக்கமில்லையோ சிவம், இரக்கமில்லையோ சிவமே, யோ சிவமே.
சிவமே சிவமே
யோ சிவமே,
என்னை போலே பெண்ணல்லவோ, என்னை போலே பெண்ணல்ல, என்னை போலே பெண்ணல்லவோ, பெண்ணல்லவோ,
பெண்ணல்லவோ லவோ
இரக்கமில்லையோ சிவமே, இரக்கமில்லையோ சிவம், இரக்கமில்லையோ சிவமே, யோ
யோ சிவமே மே
யோ சிவமே.
சிவமே. என்னை போலே பெண்ணல்லவோ, என்னை போலே பெண்ணல், என்னை போலே பெண்ணல்லவோ, பெண்ணல்லவோ,
பெண்ணல்லவோ ஓ
தாமதமாக இப்படி நீர் சாதிப்பா இருப்பதென்ன? கள்ளமில்லா பெண்கள் எல்லாம், கள்ளமில்லா பெண்கள், கள்ளமில்லா பெண்கள் எல்லாம், பெண்கள் எல்லாம்
பெண்களெல்லாம் எல்லாம்
பெண்கள் எல்லாம்
கற்புடைய பெண்ணல்லவோ, கற்புடைய பெண்ணல்லவோ, கற்புடைய பெண்ணல்லவோ, பெண்ணல்லவோ.
பெண்ணல்லவோ நல்லவோ.
போடு போடு
இந்த போடு.
ஏ பகவானே,
என்ன
ஆண்டவா.
இரக்கம் என்பது இல்லாமல் போய்விட்டதா சுவாமி? என்னை போலே மூன்று பெண்கள் அரிய பெரும் தவம் செய்கின்றார்கள் அல்லவா?
ஆமாம்மா
அவர்களுக்கு ஏனென்றும் கேட்கவில்லை, எடுத்து மொழி பேசவில்லை இறைவா.
ஆமாம்மா.
இப்படி நீங்கள் மௌனமாக இருப்பதற்கு என்ன காரணம்?
ஏம்மா, அதாவது அவர்கள் எப்படி தவம் இருக்கின்றார்கள் என்று சொன்னால், இந்த உலகத்தில் மாப்பிள்ளை இல்லாமல் மதலை ஈன்றெடுக்க வேண்டும் என்று சொல்லி கடும் தவம் புரிந்து வருகின்றார்கள்.
என்ன? எப்படி? அதுக்கு என்ன, குழந்தை தானே கேட்கிறாங்க, கொடுத்தால் என்ன?
பார்வதி, இந்த உலகத்தில் நடைமுறை உனக்கு தெரியாதா?
என்ன தெரியும்.
அதாவது அவர்களுக்கு நான் குழந்தைக்கு வரத்தை கேட்டேன் என்று சொன்னால் மற்றவர்களும் ஆடவர்கள் துணையின்றி குழந்தைகள் கேட்பார்கள் அல்லவா?
சொன்னால்
சரி,
அதை ஆதிசிவனால் ஒருபோதும் கொடுக்க முடியாது.
அப்போ இப்ப என்ன செய்யணும்?
அப்படியும் அவர்களுக்கு குழந்தைக்கு வர வேண்டும் என்று சொன்னால் சார்புடைய உயர்ந்த மலையிலே சக்தி மாமுனி என்று சொல்லக்கூடிய ஒரு முனிவர் வாழ்ந்து வருகின்றார்.
சொன்னால் அம்மா.
அந்நபரை கோரி தவம் இருந்தார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக சந்ததி பாக்கியம் அருள்வார். நீ சென்று உரைத்து வா.
இது நல்ல யோசனை.
ஆ ஆகட்டும் என்று சொல்லி
அப்படி என்று அம்மையுமை பார்வதியானவள் பெண்களிடத்திலே வருகிறாள்.
சரி
அருந்தவ பெண்மணிகளே, நிறுத்துங்கள் உங்கள் தவத்தை.
சுவாமி.
எதற்காகம்மா? ஏம்மா, நாங்களோ ஆதிசிவனை கோரி கடும் தவம் புரிந்து வருகின்றோம்.